அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று மிக அற்புதமான gokulashtami. இன்றைய தினம் கிருஷ்ணரை எல்லாருமே வழிபாடு பண்ணுவோம். அப்படி வழிபடுறப்ப நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை நம்ம சொன்னோன்னா பரிபூர்ணமான கிருஷ்ணனுடைய அருள் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு மந்திர பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி. இதை தான் கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை இன்று உலகம் ஃபுல்லாக கொண்டாடப்படுறாங்க. குழந்தைகள் இருக்க எல்லார் வீட்லையுமே கிருஷ்ண ஜெயந்தி நல்ல பலகாரங்களாம் வச்சு இன்று சாயங்கால நேரத்தில் கொண்டாடுவோம். ஒரு சிலரால் அப்படி வழிபாடு செய்ய முடியாது. அப்படி உங்களால் நல்லபடியாக வழிபாடு செய்ய முடிஞ்சாலும் பரவாயில்ல, எங்களால் பண்ண முடியலம்மா இன்னைக்கு தீபம் மட்டும் தான் வீட்டில் ஏற்றணும் அப்படிங்கிறவங்களாலும் பரவாயில்ல, இந்த கிருஷ்ணருடைய பரிபூர்ணமான ஒரு அருள், அதாவது முழு அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரம். ஏன்னா குழந்தை அவதாரம் தான் கிருஷ்ணர். அவரை வழிபாடு பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். குழந்தை இல்லாத தம்பதியினர் இன்றைக்கி வழிபாடு பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். அடுத்த ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே உங்களுக்கு வந்து கிருஷ்ணரே குழந்தையாக பிறப்பார்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிப்பட்ட இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியில் நீங்கள் சொல்ல போகின்ற இந்த ஒரு வரி மந்திரமானது நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு என்ன நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, நீங்கள் வந்து பூஜை பண்ணாலும் பரவாயில்ல, பூஜை பண்ணாமல் எங்களால் பண்ண முடியல அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்களேன், கிருஷ்ணனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு வரி மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் நமோ பகவதி கிருஷ்ண தேவாய நமக. ஓம் நமோ பகவதி கிருஷ்ண தேவாய நமக. இந்த ஒரு வரி மந்திரம் மட்டும் சொன்னால் போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குழந்தையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நிச்சயம் பரிபூர்ணமான ஒரு அருள் கிடச்சி நம்முடைய வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு செல்வ செழிப்பு, நம்முடைய குடும்பத்துடைய ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இன்று மாலையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் கடவுளுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரமானது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இப்போ நாங்கள் பூஜையெல்லாம் பண்ணுறோமோ அப்படிங்கிறவங்க உங்களுடைய பக்கத்து வீட்டு பக்கத்தில் நமக்கு தெரிஞ்சவங்க குழந்தைங்களா இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது அவங்களுக்கு பிடித்த உணவுகள் அது மாதிரி இல்லாட்டி வேறு பொருட்கள் அது மாதிரி ஏதாச்சும் நம்ம வாங்கி கொடுத்தோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி நம்ம குழந்தைகளை சந்தோஷத்தை இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நமக்கு அதை விட புண்ணியமே வேறு எதுவுமே கிடையாது. எனக்கு நம்ம கிருஷ்ணரே வந்து ஒரு குழந்தை தான். அதனால் குழந்தைகளை ஆராதிப்பதை விட சிறந்த வழி வந்து நமக்கு எதுவுமே இல்லை. அதனால் இந்த மந்திரத்தோடு சேர்ந்து உங்களுக்கு முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு குழந்தைக்கு இன்றைக்கி ஏதாவது நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.